காக்கைகள். அவர் விசித்திரமான மனநோய் ஒன்றினால் பீடிக்கப்பட்டவர். ஆனால் வெளியே இருக்கிறார். பணக்காரர். அவர் மனநோய் ஒரு மனோபாவம் என கொண்டு பிறரால் பாராட்டப்பட்டு கொண்டிருந்தன. வேறொன்றுமில்லை, எப்பொழுதும் தன்னை சுற்றி 4 பேர் நிற்க வேண்டும். கொடை என்ற பேரில் பணத்தை வாரி இறைத்தார். 4 பேர் என்ன, 4000 பேர் சூழ்ந்து கொண்டனர். அவர் பூரித்தே போனார். வள்ளல் என்ற பெயர் பெரிதாக படர்ந்தது. செல்வம் கரைய கரைய கூட்டமும் குறையலாயிற்று. பைத்தியக்காரன், விசரன் என்ற பெயர் அவருக்கு சூட்டப்பட்டது. இந்த அவமானங்களை விட தன்னை சூழ்ந்திருந்தவர்கள் இல்லையே என்ற கவலை அவரை வாட்டியது. திடீரென ஒரு சிந்தனை பிறந்தது. சோற்றை வாரி இறைத்தார். கா கா கா. காக்கா கூட்டம் அவரை சூழ்ந்தது. அவருக்கு மீண்டும் மகிழ்ச்சி. காக்கா கூட்டங்கள் பறந்து சென்றன. இப்பொழுது அவர் தலை, தோள், முதுகு, முகம் எங்கும் காக்காக்களின் எச்சங்கள். முதன் முதலாக இப்பொழுதுதான் சிந்திக்கத் தொடங்கினார். காக்கைகள்.